மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிநாதன் ரொம்ப வலுவான நிலையில குருவினுடைய பார்வையில இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான பலன் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு ராசிக்குமே வந்து ராசிநாதனுடைய வலு என்ன, எத்தனை சுபகிரகங்கள் தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிறத வச்சுதான் அப்ப இருக்கக்கூடிய அமைவு அப்படிங்கிறது இருக்கும். இந்த அமைப்புல உங்களுடைய தசாபுக்தியும் ரொம்ப ஒரு கை கொடுக்கக்கூடிய நிலைமையில இருந்தது அப்படின்னா, அஷ்டமாதிபதிகளோ இல்லாட்டி ஆறாம் அதிபதியோ தசை புக்தி நடத்தி அந்தரங்கள் எதுவும் நடத்தாத நிலைமையில இந்த நற்பலன்களை சுப பலன்களை ரொம்ப அருமையா நீங்க வந்து எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா என்ன அப்படின்னு கேட்டா, உங்களுடைய 3, 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்திற்கும் கன்னியா ராசிக்கும் அதிபதியான புத பகவான் வந்து அவர் வக்ரகதியில இருந்தவர் இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறார் 29ஆம் தேதிக்கு. இப்போ லக்னாதிபதி குருவுடைய பார்வையில வலுவா இருக்கார். அப்ப என்னன்னா ஆரோக்கியத்துல இருக்கிற தொந்தரவுகள், அந்த எதிர்பாராத மாற்றங்கள் அப்படின்னு நிறைய இருந்தது இல்லையா உங்களுக்கு. ஒரு டக்குன்னு ஒரு அவசரமான கதியில ஒரு முடிவை எடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தங்கள் அப்படிங்கிறது உங்களை வந்து சூழ்ந்திருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து ஓரளவு தெளிவோட முடிவெடுக்கக்கூடிய, அதாவது பாதகம் இல்லாத முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 8ஆம் இடம் நல்லா வலுத்து வேலை செய்யும் போது நம்ம எடுக்கிற முடிவுகள் வந்து மனசுல ஒரு இனம் புரியாத கலக்கத்தையும் பயத்தையும் உண்டாக்கும். அந்த ஒரு ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா பிற்காலத்துல அது நம்மளை எப்படி பாதிக்கும் நமக்கு தெரியாது. அப்போ மனது சூழ்ந்திருக்கிறதெல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் தான் இருக்கும். அந்த நேரத்துல குரு பகவானுடைய வலிமையான பார்வை அங்க படுறதுனால நீங்க வந்து ஒரு இக்கட்டான நிலைமையில, நெருக்கடியான நிலைமையில கூட தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய அந்த ஞானத்தையும் அறிவையும் அவர் கொடுப்பார்.